Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே அன்னைக்கு எடுத்ததுங்க. வெனஸ்டே அன்னைக்கு வந்து ராஜாத்தி எங்கள் ஊரில் வந்து கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி தான் இன்றைக்கி போயிருந்தோம். இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தாங்க எழுந்திரிச்சிருந்தேன். அத்தை வந்து அதுக்குள்ளே சும்மா வாசல் மட்டும் தெளிச்சு விட்டு கோலம்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. பாப்பா நான் எழுந்திரிச்சோன்னே என் கூடயே சேர்ந்து பாப்பாவும் எழுந்திரிச்சு வெளியே வந்துட்டா. அப்படியே
என்ன அவ வீம்புக்குன்னா அப்படி வரா?
பக்கத்து காட்டில் வந்து இந்த கடையிற கீரை வந்து வளைஞ்சிருந்துச்சுங்க. அத்தை வந்து போனவங்க அந்த கீரை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து பாசிப்பருப்பு போட்டு இந்த கீரையை வந்து வேக வச்சு அப்படியே கடைஞ்சி ரித்வீனுக்கு வந்து சாப்பாடு கூட பெரட்டி கொடுத்து விட்டுறலாம் அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி இந்த கீரையை வந்து செய்ய போகிறேன். பாசிப்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் அந்த கீரையை எடுத்து நம்ம உள்ளே போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான ஒரு கீரை கடையல் ரெடி ஆயிருங்க. அப்படியே தம்பிக்கு வந்து சாதத்து கூட போட்டு பெரட்டி அது கூட ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் வச்சு விட்டுட்டேங்க. அவனும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவனை தம்பியை கொண்டு போய் வேன்லாம் ஏற்றி விட்டுட்டு வந்து கொஞ்சம் மிஷினில் துணி லோட் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அதையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரியா?
ம்
விசேஷமா போலாமா?
ஆமா, நாங்க ரெடி ஆயிட்டோம். ம் இப்போ எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ராஜாத்தி அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவங்க
ஆ, அதை விட்டுட்டு எடுக்கிறோமா? சரி வா வா, அம்மா தூக்கி வா.
நான் பாப்பா மேட்ச் மேட்ச்
இப்போ எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ராஜாத்தி எங்க ஊர்ல வந்து திருவிழா, ஊர் திருவிழா.
கோயில் திருவிழா.
ஆ, போன வருஷம் வந்து கும்பாபிஷேகம் வச்சிருந்தாங்க. அதனால இந்த வருஷம் வந்து திருவிழா.
ஆமா, அந்த அதுக்கு மொதல் வருஷம் வச்சிருக்கையில பாப்பா வந்து இருபது நாளும் இருபத்தஞ்சு நாள் பொண்ணு என்னமோ.
போன வருஷம் திருவிழா
ஏன் பாப்பா?
அதுக்கு முன்னாடியா?
ம் ம் இந்த பிள்ளைக்கு எல்லாம் தெரியுங்க.
ஓ ம் இப்ப அந்த திருவிழாக்கு தான் நம்ம போக போறோம். அதை பத்தி தான் அந்த vlogல இருக்கும். பாப்பாவும் மீனாவும் மேட்ச்க்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுருக்காங்க. ரித்வின் வரல, ரித்வின் ஸ்கூலுக்கு போயிட்டான். அதனால நாங்க மட்டும் தான் போக போறோம். போலாமா?
அப்படியே வந்து பாப்பா வீட்டுல விட்டுட்டு உனக்கு எங்க போறோம்
ஆமா, எனக்கு இந்த கண்ணு வலின்னு சொன்னோம்ல, அதை போய் என்ன செக் பண்ணி பார்க்க போறோம்.
அப்படியே வர வேண்டியதுதான்.
ரித்வின் மகிழினியை வந்து ராஜாதேவி வீட்லயே விட்டுருவோம் நம்ம இன்னைக்கு.
சரி வாங்க. அப்படி
இருந்துக்கிறியா பாப்பா? ராஜாதேவி வீட்லயே இருந்துக்கிறியா? ஏன் அம்மாட்ட தான் இருந்துக்கிறியா?
அம்மாட்ட தான் இருப்பா.
இல்ல, இன்னைக்கு ராஜாதேவி வீட்டுல தான் இருக்கணும் நீ.
சரி ஓகே வாங்க, டைம் ஆச்சு, டாக்டர் போயிருவாரு.
சரி போலாம். சரி பாய் சொல்லு.
பாய்.
மணி வந்து கார் எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. யார் யார் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா அம்மா, அத்தை, நான், மணி, பாப்பா, ரித்வின் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம். இந்த ஒரு பெரியம்மா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவோட பெரியம்மா பொண்ணு. ஊரில் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அவங்க அங்கே வந்துட்டு நேராக நம்மளை பார்க்குறக்காக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நாங்களே எல்லோரும் வெளியே கிளம்பிட்டோம் அப்படின்றனால போகிற வழியில் சரி நான் அப்படியே ஊரில் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியம்மா வந்து அவங்க ஊரில் இறங்கிக்கிட்டாங்க. அவங்க வீடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து ஒரு ரெண்டு ஊருக்கு முன்னாடி தான். நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா புது பைபாஸோட வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மண்ணெல்லாம் சரியாமல் இருக்கிறதுக்காக அந்த ஜேசிபி வச்சு அமுத்திட்டு இருக்க பாரு, ஏதோ மனுஷனே அமுத்துன மாதிரி இருக்குல்ல அப்படின்னு அத்தையும் அம்மாவும் பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ராஜாத்தி உங்கள் ஊர் அடையாளமே தெரியாமல் மாறிடுச்சு, எங்கே வழி இருக்குன்னே தெரியலையே இந்த ரோட்டு வேலை போகிறனால அப்படின்னு மணி வந்து சொல்லிகிட்டு இருந்தார்.
ஆமாவா? போவோம் தான் நினைக்கிறேன்.
மண் அடிச்சிருக்காங்க தெரியலையா?
ராஜா தேவன் வீட்டுக்கு போகாமையே கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் போயிடுவோம்.
கோயிலுக்கு போயிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு சேத்தங்களும் அங்கே இருந்துட்டு வரலாம்.
நேராக வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ராஜாத்தி அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து நேராக ஃபஸ்ட் வந்து கோயிலுக்கே வந்துட்டாங்க. கோயில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. அதனால் வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம். அங்கே போனால் கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருப்போம். திரும்பி அங்கேருந்து கோயிலுக்கு வரணுமான்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். தம்பியை ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டுட்டு நாங்கள் மட்டும் தானங்க வந்திருந்தோம். சரிப்பா தம்பி இருந்தால் தான் பொம்மை கேட்பான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் magizhini பொம்மையை பார்த்தோன்னே கடை முன்னாடி போய் நின்றுக்கிட்டா. அது வேணும் இது வேணும்னு கை நீட்டிகிட்டு இருந்தா. பாப்பா அண்ணன் போனால் உனக்கு மட்டும் வாங்கினா அண்ணன் சேர்ந்து அழுவான், அதனால் யாருக்கு வாங்க வேணாம் பாப்பா அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்சம் மூஞ்சி ஒரு மாதிரி தூக்குனா அப்புறம் அமைதியாக நார்மலாக ஆகிட்டா. அம்மா வந்து சரி தலைக்கு வைக்கிறதுக்கு பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பூ வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தோம். இனி நேராக வந்து ராஜாத்தி அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதான். அங்கே போயிட்டு டைம் வந்தால் வந்து கண் ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னும் டைம் எப்படி இருக்குன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன்.
விருந்துனா நான்வெஜ்ஜா?
ஆமா, கெடா வெட்டுறாங்க.
இப்போ ராஜா தேவி வீட்டில் நான்வெஜ்ஜா?
ஆ, ஆனா அவங்க வந்து கடையில வாங்கிக்கிட்டாங்க.
என்ன கறியா?
ஆமா, கெடால வெட்டல.
கெடா வெட்டு. ஏன் நாலு பேர், நம்ம நாலு பேர் தான் வர்றோம், அது கெடா வேற வெட்டுவாங்களாக்க?
ஏன் அவங்க வந்து மில்லுல தான் சொல்லிருப்பாங்க. வாசம் புடிச்சிட்டே வரையோ, எல்லா வீட்லயும் வாசம், அப்படி கறி குழம்பு வாசம்.
ஆமாம் ஆமாம், வாசம் முடிச்சிட்டே வரேன். ஆமாம் ஆமாம், எந்த எந்த வீட்டில் நல்லா இருக்கோ அந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
மோப்பம் புடிச்சிட்டே ஓட்டுற. உங்க அக்கா வீட்டுல தான் நல்லா இருக்கு.
திண்டுக்கல் போயிருமா?
தெரியலையே.
சாப்பிட்டு போனோம்.
நீ சாப்பிட்டீங்கன்னா அங்க டாக்டர் போயிருவாங்க. உங்களோட முடிவு தான்.
ஏன் டாக்டர் மதியானம் இருக்க மாட்டாங்களா?
எனக்கு தெரியாதுங்க, நானா டாக்டரு.
மணி இது அவங்கவங்க போய் கூ வீட்டுக்குள்ளே போய் அடங்கியிருப்பாங்க மணி.
அப்படியா?
இல்லை சார், கறி சோறு ஆக்கிட்டு எல்லாம் வேலையை பார்த்து கறி சோறு சாப்பிடுறது மத்தியானத்துக்கே வருவாங்க.
ம்.
ஓ, இந்த வீடு தானே, இதுவும் எனக்கு அடையாளம் தெரியலப்பா.
ஆடா வீடுமே அடையாளம் தெரியலையா உனக்கு?
ஆஹா, என்ன கொஞ்சம் தூரம் வந்தோடனே வீடு வருமே, ரொம்ப தூரம் வந்துட்டுமே.
ராஜாத்தி அவங்களுக்கு கொஞ்சம் வாழைப்பழம் எண்ணெயெல்லாம் அத்தை கொண்டு வந்திருந்தாங்க. மணி அப்படியே எடுத்துகிட்டு நேராக வந்து கடையில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக போயிட்டாங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்றனால நாங்களும் வந்து இப்படி கடையை சுற்றி இங்கிட்டு வந்து வீட்டு வெளியில் போய்கிட்டு இருக்கோம்.
எங்கேயோ கூட்டு வந்திருக்கீங்கன்னு பாக்குது. ஆமா ஆமா.
நாங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டைம் வந்து லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பாவம் ராஜாத்தி தனியாகவே பிரியாணி கிரேவி அது இதுன்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து நாங்கள் வர்றதுக்கே டைம் அதிகமாகிடுச்சுங்க. அவங்களே எல்லாத்தையும் முடிச்சிட்ட வேலையை. மகாவும் வந்து சாமி கும்பிடுக்கு வந்திருந்தா அப்படியே ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வந்து மகாவை பார்க்குறேன், கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு ராஜாத்தி வந்து சமைக்கிறதை நாங்களும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம்.
சொல்லணும், அந்த குழாயை போய் சொல்கிறேன், ராஜாக்கு சொல்லணும்.
ம், எந்த குழாய் சாமி? அத்தை ஊருக்கு வரும்போது சொல்ல, அந்த குழாயை அடைச்சு உடச்சிடலாம். அப்புறம் வேற குழாய் போட சொல்லு.
ம் சுற்றுச்சுனா வேற குழாய் பண்ணணுமா? ஏன்டா குடுமா?
அழகி அம்மா, அழகி வாங்கடி, அழகி ஆடி அழகி.
இந்த காடு குடையிறதுக்கு ஒரு மாசத்துக்கு இருந்தா மட்டும்தான் இங்க முடியும்.
இங்கே இருக்கியா அத்தை கிட்ட? இங்கே இருக்கியா?
அத்தை கூட இருந்துக்கிறியா? அம்மா அப்பா வேணுமா?
அம்மா அப்பா கிட்டதான் இருப்பியா? அத்தை கிட்ட இருக்க மாட்டியா?
உங்க கண்மணி தானே அப்படி சொல்லும். யார் பாப்பா பிடிக்கும்?
அம்மா அப்பா அம்மா அப்பா கிட்டதான் இருப்பியா?
அம்மா அப்பா ரெண்டு பேரையும் பிடிக்குமா?
எழுதா நீ எழுது, பாப்பா எழுது. எப்படி பிடிச்சி எழுதுவ?
ம்
ஆ ம் ம் இதில் எழுது பாப்பா.
அது இப்போ அழிக்குதாம்மா அது.
அது அழிக்கிறதா?
ஆ, அது அமுக்கி பிடிச்சா அழிச்சிரும்.
ஓ, அது அப்படியா? சரி எழுது சாமி. எனக்கு எனக்கு தெரியல பாரு.
அந்த பிள்ளை கூட தெரிஞ்சிருக்கு.
ம் அடேங்க அப்பா.
உங்க வீட்டு பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல ஒரு
ஏய், தோட்டம் எங்களுக்கு.
முதல்ல அங்க வாங்க.
அக்கா தங்கச்சி மூணு பேர் இருக்கோம் நாங்க.
கோயில் இருக்குல்ல,
மூணு பேர்த்த விட்டுட்டு அப்புறம் மண்ணு விட்டுட்டு அப்புறம் போடுவோம்.
உங்க வீட்டு பக்கத்துல கோயில் இருக்குல்ல, அதை நீ வச்சுக்க.
ம், போ சொல்லி.
ஏய், தோட்டம்ல உனக்கு கிடையாது. என்ன அண்ணனுக்கு தான் தோட்டம்.
போ.
ஒரே மாதிரி பேசுது.
அம்மா வந்து கீழே சித்தி கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னும் ரெண்டு பேர்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே மொத்தமாக கீழே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கீழேயே உட்காந்து பரிமாறிட்டு இருந்தோம் கடையிலேயே.
உனக்கு வேணுமா? ம்
நமக்கு அடிச்சிரும் காரம். நம்ம காரம் அடிச்சு
இந்த விருந்துலேயே magizhini தாங்க சாப்பிடவே இல்லை, ரசத்துலையும் சாப்பிடவே இல்லை. காரடிக்குது காரடிக்குது நாக்கை தொட்டு தொட்டு காட்டிக்கிட்டு இருந்தா.
வேற நாக்க நாக்க நீட்டுறா.
காரமாக்கும் பொய் சொல்லாத, சாப்பிடவே இல்லை, சாப்பிடாமலே காரமாமா.
ம் நாக்கவே புடிச்சிட்டு இருக்கு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து மருதாணி அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத பார்த்தோன்னே வந்து வாங்கி பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரேவதிக்கா சேர்ந்து வந்து அதை பறிச்சு ஒரு கவரில் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, இந்த பிள்ளை அக்கா, இந்த பிள்ளைய பேக் பண்ணி வேற ஊருக்கு ஏதாவது அனுப்பிடுங்க. ஆ
மாமாவும் தம்பி மட்டும்தாங்க வந்து விசேஷத்துக்கு வரல. அதனால் வந்து ராஜாத்தி சாப்பாடு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு இருந்தா. அப்படியே அளவாக போடு, அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், குழம்பெல்லாம் எது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. குழம்புலாம் வேணாம், அதை மட்டும் ஊற்றி வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். மகா, நான், ராஜாத்தி மூணு பேர் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதுலேருந்தே கொஞ்சம் க்ளோஸு. நாங்கள் மூணு பேர் சேர்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். மகா வந்து வாங்கடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டனால எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
திஷ்டி வராதான்.
எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க.
பாய். ஏ அங்க பாரு, பெரியம்மா கூப்பிடுது. இங்க பாருப்ல.
நாங்களும் அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளம்பிட்டோங்க. ஏன்னா ரித்வின் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவான் அப்படின்றதுக்காண்டி. அவன் வர்றதுக்கு முன்னாடி போயிட்டோம் அப்படின்னம்னா அழுக மாட்டான், இல்லைன்னா ரொம்ப அழுவான். என்னை மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபீல் பண்ணுவான் அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போய் ஒரு பத்தே நிமிஷத்தில் வேனும் வந்துருச்சு. தம்பி போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆ
எந்த ராஜாத்தியத்தை?
நிறைய பேர் பார்ப்பாங்க போல தம்பி.
வழக்கம் போல் மணி காரை கொண்டு போய் ஷெட்டில் போடுறதுக்காக கிளம்புனாருங்க. எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா எனக்கு கார் ஓட்டி கற்றுக் கொடுத்து? போன வருஷம் ஒரு தடவை தொட விட்டேன் இந்த காரை ஓட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து எப்பயாச்சும் ஓடையாச்சும் வான்னு சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லி நானாக வழியை கேட்டு சரி வா இன்னைக்கு போய் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காருங்க. எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் வந்து பைபாஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ரோடு வேலை மேக்ஸிமம் முடிஞ்சு ஒரே ஒரு பாலத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு அந்த ரோடுமே. சரி நம்ம அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் ஓ ஓட்ட கற்றுக் கொடு அப்படின்னு சொன்னனால கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. அப்படியே நான் பிஃபோர் மேரேஜ்லேயே வந்து டூ வீலர்லாம் வந்து என்னோடய பிடிவாதத்தில் கற்றுக்கிட்டேங்க. ஃபோர் வீலரும் அதே மாதிரி தான் எனக்கு கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை டிரைவிங்கு. ஆனால் அப்போதைக்கு வந்து அம்மா வந்து விடவே மாட்டேன்ட்டாங்க. ஐயோ இப்போ வேணாம் இப்போ வேணாம், இன்னைக்கு கொஞ்ச நாள் கழித்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்போ வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி என்னை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா எனக்கு ஆசையாக இருக்கும் கார் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்ககிட்ட வந்து எங்களோட மாருதி எயிட் ஹண்ட்ரடு கார் இருந்துச்சுங்க. எனக்கு ஆனால் இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், அந்த கார் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக கற்றுக்குவனே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம அந்த புது வண்டியில் வந்து ஓட்டி கற்றுக்கணும் வேமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ ஓட்டிகிட்ருக்கேன். மணிகிட்ட சொல்லியிருக்கேன், என்னை அடிக்கடி வந்து கூப்பிட்டு வந்து ஏதாச்சும் உங்களுக்கு டைம் கிடைக்கல எனக்கு ஓட்டி கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன இன்னைக்கு கொஞ்சம் வந்து தடுமாறிட்டு தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா ஓட்டி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நானாக நினைக்கிறேன். இந்த மேடு பள்ளம்லாம் எனக்கு ஓட்ட தெரியாதுங்க, வளைக்கிறதெல்லாம். அதனால் இந்த வந்து சிங்கிள் ரோட்லலாம் அவரே ஓட்டிகிட்டு வரட்டும்னு சொல்லி விட்டுட்டேன்.
வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் மட்டும் வச்சுக்கிட்டாச்சுங்க. ஏன்னா ராஜத்தி கொடுத்த பிரியாணிலே அத்தையும் கொஞ்சம் மாமா சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து ரசம் வச்சு அது கூட ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். பாப்பா விளையாட விட்டுட்டு வெளியே வந்து அப்படியே ஊட்டி விட்டுட்ருக்கேன். எனக்கு magizhiniக்கு சாப்பாடு ஊட்டுறதாங்க மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும். சாப்பிடவே மாட்டா, ரொம்ப ஓரியாண்டுக்கிட்டே அவளை வந்து சாப்பிட வைக்கணும். பிள்ளைங்களையும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டாங்க. தூங்க வச்சதுக்கப்புறம் மருதாணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து பறித்து கொண்டு வந்திருந்ததை அரைச்சிட்டாங்க. நான் மருதாணி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. பாப்பா பிறக்கிற டைம் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து மருதாணி வைக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து மருதாணி வைக்கிறேன். ரொம்ப மருதாணி மிஸ் பண்ணுற மாதிரியே எனக்கே ஒரு ஃபீலு. நைட்டு ஃபுல்லாக வச்சு காலையில் எழுந்திரிச்சு என் கை வந்து சூப்பராக செவந்துருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் மருதாணி வைக்கிறது எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இன்னொரு கைக்கு வைக்கணும்னு ஆசை. பட் வந்து மருதாணி வந்து தீந்துருச்சு. ராஜதி வந்து எனக்கு கொடுத்தோட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.